அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு நவம்பர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதி நாளைக்கு நமக்கு இருக்குதுங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. எல்லா சிவபெருமான் கோவில்லையும் அன்னாபிஷேகம் வந்து நடைபெறும். யார் ஒருத்தங்க அன்னாபிஷேகம் பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வாழ்நாள் முழுக்க உணவிற்கு எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தால் மறக்காமல் அந்த தரிசனம் போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதாவது கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க வீட்லேயே எப்படி நம்மளே வந்து இந்த அன்னாபிஷேகம் செய்வது என்பது குறித்து சொல்லியிருக்கேன். மேலும் ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை நம்மளுடைய பர்சில் வைக்கிறதன் மூலமாகவே நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் சில குறிப்பிட்ட விசேஷமான திதிகள், நாட்கள் அப்படின்னு வரும்போது குளிக்கின்ற தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து அந்த தண்ணீரை வந்து புனிதமாக்கி அதன் பிறகு குளிக்கிறதுங்கிறத நான் சொல்லிக்கிட்டே தான் வரேன். ஏன்னா சாதாரணமாக குளிக்கிறத காட்டிலும் இது போல் சில பொருட்களை சேர்த்து நம்ம குளிப்பதன் மூலமாக அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். ஏற்கனவே நம்ம சேனலில் இது மாதிரி ரெகுலராக நான் சொல்லிகிட்டே இருப்பேங்க. வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குது, எங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான பாதைகள் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு, நல்லா நாங்கள் ரியலைஸ் பண்ணுறோன்னு சொல்லி கூட சகோதரிகள் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி தான் இந்த தடவையும் உங்களுக்கு நான் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் குறித்து சொல்ல போகிறேன். இந்த முறை நமக்கு வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த பௌர்ணமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் இல்லையா? பௌர்ணமிங்கிறது சந்திரனுக்கு உரிய நாள். சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். மேலும் கூடுதல் சிறப்பாக தேதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு, அதாவது இதில் வரக்கூடிய ஒன்றையும் அஞ்சையும் ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆறுங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய எண் வந்து கிடைக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறதே சுக்கிரவாரம் தானே, அதனால இங்கே எல்லாமே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. அதனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு குளிங்க.
நீங்கள் குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி பயன்படுத்திக்கலாம், பச்சை தண்ணி பயன்படுத்திக்கலாம், எது வேணால் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பீரியட்ஸ் டைமில் பெண்கள் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த தண்ணீரை குழந்தைங்களும் குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவைப்படாது. கணவன் மனைவி நீங்கள் மட்டும் இந்த தண்ணீரை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான பால் தாங்க. இந்த பால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள், சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம் கொண்ட ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். தினம்தோறுமே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலை நம்ம குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கும்போது கடன் பிரச்சனை வந்து நீங்கும். கடன் வாங்காமல் இருக்கிற சூழல் வந்து உருவாகும். அதாவது செல்வ செழிப்பு வந்து நல்லா அதிகரிக்கும். இதன் மூலமாக நம்ம ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தாலும் சீக்கிரமாக அதை அடைச்சி முடிச்சிடலாம். மேலும் கடன் வாங்கும் நிலை அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. இப்படி தினந்தோறும் பண்ண முடியலனா கூட இது போல் விசேஷமான நாட்களில் ஒரு சொட்டு பால் வந்து நம்ம குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். காய்ச்சாத பசும்பால் வந்து எடுத்துக்கோங்க. இன்னும் சுத்தமான பசுமாட்டு பாலாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. உங்கள் ஊரில் அப்படி பசுமாட்டு பால் கிடைக்காது அப்படிங்கும்போது நீங்கள் பேக்கெட் பாலே பயன்படுத்திக்கலாம், அதுவும் நல்லது தான். இப்போ நீங்கள் அந்த தண்ணீரில் ஆறு சொட்டு வந்து பால் வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது கரெக்டாக எண்ணிக்கிட்டே பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. ஆறுங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரிய எண். அதனால் நீங்கள் வந்துட்டு அப்படி சும்மா ட்ராப் ட்ராப்பாக விடுங்க. விடும்போது பார்த்திங்கன்னா ஆறு சொட்டு வந்து அதில் விழுந்துடும். அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை கொண்டு, அதாவது ரைட் ஹேண்டினுடைய இந்த ரிங் ஃபிங்கரால் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து அந்த தண்ணீரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்பலை வந்துட்டு நம்முடைய சேனலில் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க, நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணி நல்ல பலன் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால் இதை தான் வந்து நாம் இப்போ வரைஞ்சிக்க போகிறோம். இப்போ மனதுக்குள்ளேயே நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரையும் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், என்னை பிடித்திருக்கக்கூடிய இந்த தேக தரித்திரம் எல்லாமே வந்து நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு இப்போ அந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க உடம்புக்காவது வந்து குளிச்சுக்கோங்க. தலையில் மூணு சொட்டு தண்ணியவாவது நீங்கள் தெளிச்சுக்கோங்க. ஒருவேளை நாளைக்கு இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது மாலை நேரத்தில் தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இது போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் ஒரு ஆறு சொட்டு பாலை கலந்து அந்த தண்ணீரை பயன்படுத்தி உங்களுடைய முகம் கை கால் வந்து கழுவிக்கோங்க. தலையிலையும் வந்து தெளிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் அவசியம் இந்த பால் குளியலை கட்டாயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து இன்று நம்ம பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் நான் சொல்கிறேன். அது ரெண்டுமே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையிலேயே வந்து கிடைக்கும். விலையும் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் அவசியம் வந்து நாளை இரவுக்குள்ளாரையாவது அந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சு ஒரு நிமிஷம் வழிபாடு செஞ்ச பிறகு உங்களுடைய கிச்சனில் வந்து வச்சுக்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால கல்லுப்பு வந்து நம்ம அவசியம் வந்து வாங்கணும். கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம். மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். மேலும் கல்லுப்புங்கிறது சந்திரனுடைய அம்சமாக வந்து பார்க்கப்பட்டு வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது சுக்கிரனுடைய அம்சம்னு சொல்கிறாங்க. சுக்கிரனுடைய அம்சம் வந்து கல்லுப்பு கிடையாது, சந்திரனுடைய அம்சம்தான் கல்லுப்பு. அதனால் நம்ம இதை வாங்கி வைக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்து சுக்கிரனுக்கு உரிய கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இருக்குது இல்லையா, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு பத்து ரூபாய் கொடுத்தீங்கன்னாவே கடையில் வந்துட்டு கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு பொருளுமே பார்த்தீங்கன்னா வெண்மை நிறம் கொண்டது. அதனால சந்திரனும் சாந்தி அடைவார், சுக்கிரனும் வந்து சாந்தி அடைவார். அதனால இதை வந்து நம்ம வாங்கிக்கிறோம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அடிஷ்னலாக ஒன்று சொல்கிறேன், இது கிடச்சிச்சின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதாவது பச்சரிசி தான். இந்த பச்சரிசிங்கிறது சந்திர பகவானுடைய அம்சம் பொருந்திய ஒரு பொருள். மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நூற்றி எட்டு பொருட்களில் இந்த பச்சரிசியும் ஒன்று. அதனால் ஒரு நூறு கிராம் அளவாவது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த மூணையுமே வாங்கலாமான்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக வாங்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த மூணில் குறைஞ்சது அந்த ரெண்டு அவசியம் கல்லுப்பு வாங்குங்க, கற்கண்டு வாங்குங்க. கற்கண்டு கிடைக்கலன்னா பச்சரிசி வந்து வாங்குங்க. இதை வச்சு பூஜை அறையில் ஒரு நிமிஷம் பூஜை பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் சமையல் அறையில் வச்சு எப்பவும் போல் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமாக இருக்கிறவங்க இந்த பொருளை நீங்கள் வாங்கி உங்களுடைய கிச்சன்லேயாவது வச்சு மனதிற்குள்ளறிய மகாலட்சுமி தாயாரையும் சந்திரனையும் சுக்கிர பகவானையும் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், தனதானியத்திற்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. மாதம் மாதம் பௌர்ணமி அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் இந்த முறை நமக்கு ஐப்பசி பௌர்ணமி, அதுவும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி, சுக்கிர பகவானுக்கு உரிய சேர்க்கை கொண்ட எண் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப விசேஷம். யாருமே வந்து இந்த நாளை தவற விடாதீங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த நாளில் பணவரவுக்காக செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.